கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபேசியர் ஐந்து பதினாறு. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது, கொடிய நாட்களாய் இருக்கிறது. நாம் நமக்கு தேவன் கொடுத்த நேரத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் நாம் நழுவ விடாமல் அவைகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய நாட்கள் என்பது தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளையும் அவர் ஈவாக தருகிறார். நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம் நேரத்தை நாம் இழக்கும் பொழுது கடந்து சென்ற காலங்களை நாம் ஒருபோதும் நாம் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், சங்கீதம் தொண்ணூறு பத்திலே, பூமியிலே நம்முடைய நாட்கள் வருத்தமும் சஞ்சலமும் நிறைந்ததாய் இருக்கிறது, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நாட்கள் வருத்தமானதும் சஞ்சலம் நிறைந்ததாய் இருக்கிறது. நாம் சீக்கிரமாய் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிறோம். நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் நாம் தேவனோடு நித்திய நித்தியமாய் நாம் வாழ்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவேதான் நாம் இந்த நாட்களிலே செய்கிற கிரியைகள் நம்மோடு கூட வருகிறதா இருக்கிறது. அப்போஸ்தலர் நாட்களிலும் கூட அநேக கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டனர். அநேகர் ஆண்டவருக்காக இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள். இந்த நாட்களிலும் கூட நாம் ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் நமக்கு முன்பாக இருக்கிறது. இயேசுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யோவான் ஒன்பது நான்கிலே, பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது பகற்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது சீக்கிரமாய் முடிய போகிறது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆகவே நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும் சுவிசேஷம் அறிவிக்கவும் அநேக ஆத்துமாக்களை நாம் கர்த்தரண்டை வழி நடத்தவும் நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழவும் நம்மை அவர் கரத்திலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தாவீது சொல்கிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்குதென்று. சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டிலே மோசே இப்படியாக ஜெபிக்கிறார், எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட தினமும் நாட்களை என்னும் அறிவை தேவன் நமக்கு கொடுக்கும்படியாய் நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒவ்வொரு நாளையும் நாம் கர்த்தருக்காக பிரயோஜனப்படுத்துவோம். பிசாசானவன் கூட தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபத்தோடு அவன் வெளிப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நம்முடைய நாட்களும் கூட அற்ப ஆயுசு காலமாய் இருக்கலாம். காலையிலே முளைக்கிற புல்லுக்கு அது ஒப்பாய் இருக்கலாம். அது மாலையில் அறுப்புண்டு உலர்ந்து போகிறதா இருக்கிறது. அதே போல நம்முடைய நாட்கள் சீக்கிரமாய் நாம் இந்த பூமியை விட்டு கடந்து பொருளாய் இருந்தாலும் நாம் எவ்வளவு நாட்கள் வாழ்ந்தோம் என்று அல்ல, நாம் தேவனுக்காக என்ன செய்கிறோம் என்பதை முக்கியமாய் இருக்கிறது. ஆகவே இந்த கடைசி நாட்களிலே நாம் கர்த்தருக்காக நாம் வாழ்வோம். நாம் ஆண்டவருடைய வழியிலே நடக்கவும் ஒவ்வொரு நாளையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நேரத்தையும் நாம் கர்த்தருக்காக பிரயோஜனப்படுத்திக் கொள்ள நம்மை ஆண்டவருடைய கரத்திலே தருவோம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.